வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் ஃபால்ஸு ஐந்தருவி ஃபைவ் ஃபால்ஸ், கரெக்டாக ஃபைவ் ஃபால்ஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளேயே இசைக்கு வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு டிடிசிபி லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ரோட்டு மேலேயே ரெண்டு பக்கம் ரோடோட, பேக் சைட்லேயே ரோடு, முன்னாடி மெயின் ரோடு வரும். ரெண்டு பக்கம் ரோடோட ஒரு 22 சென்ட் சூப்பரான பிளாட்டு சேல்ஸுக்கு வந்துருக்கு. ரெண்டு பக்கம் ரோடோட இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த இசைக்கு வில்லேஜ் நல்லா இருக்கும். வீடுகள் ஃபுல்லாகவே அட்டகாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 வீடுகள் இருக்குது. அந்த 30 வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் கட்டி வச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். ஹில் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மூணு பக்கமும் மலை, மலைகளுக்கு மத்தியில் ஒரு வீடு கட்டி குடியிருந்தால் எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங் அப்படியே இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு மேலே இருக்குது. ரோட்டு மேலே தார் ரோட்டு மேலே இருக்குது. பின்னாடி ரோடு, முன்னாடி ரோடு. இது ஃபுல்லாகவே டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இது கமர்ஷியல் தேவைக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் போடணும்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு ரிசார்ட் டைப்பில் கட்டணுனாலும் கட்டிக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே நீங்கள் எடுத்து போடலாம். ரேட்டு ரொம்ப லோ ப்ரைஸு. சென்ட்டுக்கு 4.5 லட்சம் தான் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் ரேட்டு விசாரிச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் ரோடோட ஒரு நல்ல ஃப்ளாட்டு. நீங்கள் 21 சென்ட் தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அதில் 5 சென்ட்டாக வாங்கிக்கலாம், 10 சென்ட்டாக வாங்கிக்கலாம், இல்லை 20 சென்ட் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கன்னா ரேட்டு நெகோசபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் பிரித்து வாங்கினீங்கன்னா பெரிய அளவில் நெகோசபிள் பண்ண முடியாது. இதுதான் ஃப்ளாட்டு. ரோட்டு மேலே இருக்குது. இந்த ரிசார்ட்டை ஒட்டி இருக்குது. ஜமீன் ரிசார்ட் ஒன்று இருக்குது, பெரிய ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டை ஒட்டியே இருக்குது இடம். 120லேருந்து 130 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. இது ஒரு பெரிய resort, farm house, guest house எப்படினாலும் சொல்லிக்கலாம். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஐபியோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இது ஃபுல்லாகவே கெஸ்ட் ஹவுஸ் தான் இருக்குது. நிறையா ஃபார்ம் ஹவுஸ், அதாவது இந்த ஹில் வியூ லொக்கேஷனில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம், நல்லா இருக்கும் பார்க்க. இயற்கை சூழல், அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். மன அமைதியாக இருக்கும். இதில் உள்ள ஒவ்வொரு வீடுகளையும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு 20 சென்டில் ஒரு பெரிய வீடு கட்டி நீங்கள் குடியிருக்கனாலும் இருந்துக்கலாம். இல்லை அப்படின்னா கெஸ்ட் ஹவுஸாக ஃபார்ம் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வருஷ லீஸுக்கு ரெண்டல் கொடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். நல்ல பிளாட்டு. இந்த ரோட்டில் இந்த லேஅவுட்டுக்குள்ள 4.5 லட்ச ரூபாய்க்கு யாராலையும் கொடுக்க முடியாது, நாம கொடுக்குறோம். வியூ பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதில் நம்மகிட்ட டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுகளும் சேல்ஸுக்கு இருக்குது. எல்லாமே 5.5 5.5 சென்டில் ஒரு 4-5 ஃப்ளாட்டுகள் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பேக் சைடில் உள்ள ரோடு. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. முன்னாடி ரோடு, பின்னாடி ரோடு, ரெண்டுமே பெரிய ரோடு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு, பின்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. எந்த பக்கம் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
ஃபைவ் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் காலையில் எழுந்துச்சு அப்படியே வாக்கிங் போனீங்கனாலே ஃபைவ் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்துடலாம். கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே ஃபைவ் ஃபால்ஸ் வந்துடும். இது கரெக்டாக பாரத் ஸ்கூல் வழியாக இளஞ்சிலிருந்து பாரத் ஸ்கூல் வழியாக ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு. இந்த ரோட்டு மேலேயே தான் இருக்குது இந்த இசக்கி வில்லேஜ் டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இது முதல்ல ஜமீன் பங்களா ரிசார்ட்டு, பெரிய ரிசார்ட் இது. இதில் அவங்க கெஸ்ட் ஹவுஸும் வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் பக்கத்தில் 3 கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கிறாங்க. இது என்ட்ரன்ஸு, இசக்கி வில்லேஜோட என்ட்ரன்ஸு. நம்ம பிளாட்டு அடுத்த ரோட்டில் ரெண்டாவது இடமா வரும். இது மொதல் என்ட்ரன்ஸு, பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. இந்த ரிசார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கதான் நம்ம பிளாட்டு. ரெண்டாவது பிளாட்டு கார்னருக்கு அடுத்த மனை. இது ஒரு 50 சென்டில் ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு அப்படி பக்கத்துலேயே இருக்குது நம்ம இடம். இந்த வியூவில் நீங்கள் ஒரு கெஸ்ட் ஹவுஸோ இல்லை ஃபார்ம் ஹவுஸோ போடணும்னு நினச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வேலி போட்டிருக்க தான் ஃப்ளாட்டு. அது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ஃபேஸும் வந்துடும், பேக்கில் உள்ள சைடு ரோடு ஃபேஸும் வந்துடும். இதில் இந்த கார்னர் ஃப்ளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. 9 சென்ட் இது, டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. இசக்கி வில்லேஜை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு ஹில் வியூ லொக்கேஷன் இது. நீங்கள் என்ன போட்டாலும் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் போட்டாலும், ரிசார்ட் போட்டாலும், லீஸு கொடுத்தாலும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். சுற்றி வேலி போட்டே வச்சுருக்கிறாங்க. ரோடும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ரோடு எல்லாமே 30 அடி 40 அடி இந்த மாதிரி ரோடுகள். இது 50 சென்ட்டில் பெரிய கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று, ஃபார்ம் ஹவுஸு. ஏரியா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு அதனால் மேகமூட்டமாக நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் போனீங்கன்னா அப்படியே சாரல் விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த வியூ தான் அடிச்சுக்கிடவே முடியாது, அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நம்ம பிளாட்லேருந்து அப்படியே வியூ சூப்பராக தெரியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் எடுத்து போட்டிருக்காங்க. நம்மளே நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னே நினச்சி எடுக்கலாம் நீங்கள். இல்லை உங்கள் சொந்த தேவைக்கு நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல இருக்க கார்னர் பிளாட்டு டிடிசிபி அப்ரூவல் 9 cent sales தான் இருக்குது. இதுதான் பிளாட்டு, நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இது பேக் சைடில் உள்ள ரோடு. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு.
ரெண்டு பக்கம் ரோடோடலாம் சீக்கிரத்தில் ஃப்ளாட்டுகள் கிடைக்காது. ஃப்யூச்சரில் பாதி வச்சுட்டு பாதியை கூட நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். இல்லை பாதியில் கார்டன் போட்டு பாதியை நீங்கள் கமர்ஷியலாக கடையோ ஹோட்டலோ ஏதோ ஒன்று கட்டி விட்டுக்கலாம். இது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனை. இந்த பில்டிங் அப்படியே அடுத்த இடம். இது மெயின் ரோடு ஃபேஸு. நான் அப்ராக்சிமேட்டாக 120 போட்டிருக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 140 அடி வரைக்கும் இருக்கும். மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டி ஹில்வியூ லொக்கேஷனில் ஐந்தருவி பக்கத்தில், ஃபைவ் ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு நல்ல இடம். சென்ட்டுக்கு 4.5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் பேசிக்கலாம். உள்ள ரேட் அதிகம், நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்க. இந்த ரேட்டுக்கு இடம் கிடைக்காது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம், தாராளமாக எடுத்து போடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.